பெஞ்சால் புயலின் கோர தாண்டவத்தால் வரலாறு காணாத மழை வெள்ளத்தை சந்தித்த விழுப்புரம் மாவட்டத்தில் மேலும் ஒரு துயரமாக தென்பெண்ணை ஆற்றின் வரலாறு காணாத வெள்ளத்தால் ஆற்றின் கரையோரமாக உள்ள அரசமங்கலம், குச்சிப்பாளையம் உள்ளிட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் தண்ணீர் புகுந்ததால் அப்பகுதியில் வாழும் மக்கள் தங்கள் பல்லாண்டுகளாக சம்பாதித்து வைத்த பொருட்களை வெள்ளத்தில் இழந்துள்ளனர். மிஞ்சி உள்ள பொருட்களை தற்பொழுது சாலைகளில் காய வைத்து வருகின்றனர். அன்றாடம் தொண்டு நிறுவனங்களும் உள்ளூர்வாசிகளும் தொடர்ந்து இப்பகுதி மக்களுக்கு உணவு வழங்கி வருகின்றனர். இவ்வளவு இன்னல்களை சந்தித்துள்ள பல்வேறு கிராம மக்கள் இதுவரை எந்த அதிகாரியும் இந்த பகுதியில் வந்து பார்க்கவில்லை என்று தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றனர்.
எதுவுமே எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம எப்படி வெள்ளம் திறந்து விடலாம்? இதை கேள்வி கேட்பாங்கல்ல மக்கள், கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஆனா அப்படி இருந்தும் தண்ணி போனதை பார்த்து எல்லாரும் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. வச்சது வரைக்கும் பர பரவாயில்லன்ட்டு துணி எல்லாமே அடிச்சுன்னு போயிடுச்சு. இது வரைக்கும் ஒருத்தவங்க கூட வந்து பார்க்கல, பார்த்து சாப்பாடும் செய்யல, எதுவும் தரல. யாரும் ஒரு அதிகாரி கூட வந்து நான் பார்க்கல.
கிராம பகுதியில் உள்ள சிறு வியாபாரிகளும் தங்கள் விற்பனைக்காக வைத்திருந்த மொத்த பொருட்களையும் வெள்ளத்தில் அடித்துச் சென்று விட்டதாக கூறுகின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட துணிக்கடை உரிமையாளர் லட்சுமி கூறுகையில்,
இருந்த துணி ஃபுல்லாக தண்ணி வந்து முட்டிக்கால் மட்டும் தண்ணி வந்து சேதம் அடைஞ்சது. ஏதோ தப்பி தவறி ஏதோ எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் பொருள் தான் தேர்ச்சு, மீதி பொருள் பூரா நாசமாக நஷ்டமாயிடுச்சு. வீட்டு உள்ளேயும் தண்ணி பூந்து முட்டிக்கால் மட்டும் தண்ணி, பொருள் ஃபுல்லாக சிலிண்டர்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சுங்க. சாப்பாடே மூணு நாளாக நாங்கள் செய்யவே இல்லை. எதுவும் கொடுக்குற சாப்பாடை வச்சுக்கின்னு சாப்பிட்டுக்கின்னு ஏதோ இருக்கிறோம் நாங்கள்.
தென்பெண்ணை ஆற்றின் வெள்ளத்தை முன்கூட்டியே தெரிவிக்காமல் இருந்ததுதான் கரையோரமாக உள்ள மக்களின் பாதிப்புக்கு அதிகமாக உள்ளது என்றும், அனைத்து பொருட்களையும் தற்பொழுது இழந்து நிர்கதியாக நிற்கின்றோம் என்று அவர்கள் கூறுவது வேதனையின் உச்சமாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.